திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதிசார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தர செய்த நால்வர் பொற்றால் என் உயிர் துணையே. நால்வர் துதியில வரக்கூடிய மற்றொரு துதி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அப்படின்னா சைவ சமயத்துக்கு மிஞ்சின சமயம் கிடையாது. சைவ சமயம் கொல்லாமையை கொள்கையாக கொண்ட சமயம், சிவபெருமானை முழு முதற் கடவுளாக கொண்ட சமயம். சைவத்தின் மேல் சமயம் வேறில் அதிர்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும். சிவபெருமானுக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் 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 மேலானவர், தேவாதி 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 தேவருக்கெல்லாம் தேவன், அண்டசராசங்களையும் தன்னுடைய கட்ட விரலில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், முப்புறங்களை எரித்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கைலை மலையாளர், காணப்பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலிலும் தண்ணியர், தாயினும் நல்லர், சேயினும் நல்லர். அப்படிப்பட்டவர் சிவபெருமான். அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதிசார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகம். 5ஆம் நூற்றாண்டு, 6ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டு காலத்துல பார்த்தீங்கன்னா சைவம் குன்றி போயிருக்கு, சமணமும் பௌத்தமும் தலை தோங்கியிருக்கு. அந்த காலத்துல சைவம் தலை தோங்க பாடுபட்டவர்கள் தான் அந்த நால்வர்கள். அவருடைய பொற்றால் என் உயிர் துணையே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எந்த ஒரு தேவார திருவாசக 12 திருமுறைகள் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறது முறை. அப்படிப்பட்டவர்கள் தான் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர். நல்லது கெட்டது எதுக்கும் 4 பேர் வேணும்னு அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த 4 பேர் தான் இந்த நால்வர்கள். திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை அதிசார் தெய்வத்தின் மேல் தெய்வம் சிவபெருமானுக்கு மிஞ்சிற தெய்வம் கிடையாது. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. தன்னுடைய 5 தொழில்களை தன்னுடைய நடன அசைவுகளை நடத்தக்கூடியவர் சிவபெருமான். காத்தல், அழித்தல், படைத்தல், மறைத்தல், அருளல், அப்படிப்பட்ட 5 தொழில்களை ஒருங்கே செய்யக்கூடிய ஒரே இறைவனார் ஈரேழு 14 லோகத்துக்கு அதிபதியானவர். திருச்சிற்றம்பலம்.